அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இன்று பதினைந்து இருபத்தி நான்காம் தேதியில் பௌர்ணமி திதியில் சந்திராஷ்டமம் என்பது சுவாதி நட்சத்திரத்திற்கு வருகிறது பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம் மேஷராசி என்பர்களுக்கு சற்று சிக்கல்கள் நிறைந்த நாளாக வருகிறது குடுக்கல் வாங்கல் பிரச்சனையில பணம் முதலீடு செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனையில வேலை செய்யக்கூடிய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சச்சரவுகள் இப்படியாக எங்கு பார்த்தாலும் சில தொந்தரவுகள் சவால்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் என்பது சகஜம் இன்றைக்கி இந்த மாதிரி நாளாக வருவதனால் பொறுமையை காப்பது என்பது அவசியம் கவனமாகவும் நிதானத்துடனும் செயல்படுவது மிக மிக அவசியம் ஏன்னா நீங்கள் சற்று என்ன சொல்கிறது அக்ரெசிவாக ரியாக்ட் பண்ணக்கூடிய ஆள் அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தை நிலைநிறுத்திக்கணும் ரிஷவராசினியர்களுக்கு தெய்வம் ஆன்மீகம் தொலை தூரத்து பிரயாணம் தூர தேசத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவன் தரிசனம் கர்ப்ப கிரகத்தில் பெரிய கோவிலில் ஆரத்தியுடைய தரிசனம் இப்படியாக அற்புதமான இறை சிந்தனையை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஒரு நிறைவையும் தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் மிக சொந்த பந்தங்களோடு நீங்கள் கூடி குலவலாம் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும் மிதுனராசி என்பர்களுக்கு பல எதிர்ப்புகள் பல முனைகளிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்ப்புகள் வரும்போது அது என்ன அறிகுறி அப்படின்னா வளர்ச்சிக்கான அறிகுறி யார் ஒருவருக்கும் எதிர்ப்புகள் யாருக்கு வரும் எந்த முயற்சியும் செய்யாமல் வீட்டில் முடங்கி கிடக்கிறவங்களுக்கு எந்த எதிர்ப்பும் வராது முயற்சி செய்பவர்களுக்கே இகழ்ச்சி என்பது வரும் முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்லுவாங்க எதற்கும் பயப்பட வேணாம் தெளிவாக செயல்படுங்க கடகராசி என்பர்களுக்கு இந்த நாள் வந்து தங்க தட்டில் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நாள் சார் சும்மாலாம் சொல்லல உண்மையாக சொல்றேன் வெற்றி மேல் வெற்றி அப்படின்னு சொல்லக்குள்ள அது பொருந்தும் அப்படியே உங்களுக்கு இமாலய வெற்றி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் ஆஃபீஸ்லையாக இருக்கட்டும் ப்ரமோஷன் இன்சென்டிவ்ஸாக இருக்கட்டும் இல்லை எதிர்காலத்தை பற்றினா ஒரு யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணியிருக்கீங்க ஹையர் எஜுகேஷனுக்காக இருக்கட்டும் ஃபாரின் விசா அப்ளை பண்ணியிருக்கீங்களா இருக்கட்டும் ஆன்சைட் போகணுங்கிறதா இருக்கட்டும் மேரேஜுக்காக ட்ரை பண்ணுறீங்களா இருக்கட்டும் எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்குது நீங்கள் இன்றைக்கி வந்து மனசை நல்ல உற்சாகத்தோடு செயல்பட போகிறீங்க எடுத்த காரியத்தை தெளிவாக முடிக்க போகிறீங்க தைரியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் தெய்வ நம்பிக்கை இன்று உங்களுக்கு ரொம்ப அவசியம் நீங்கள் இன்றைக்கி மட்டும் நீங்கள் முருகப்பெருமானை வேண்டி அமையும்போது எல்லா விதமான மகிழ்ச்சிகரமான தருணங்களும் உங்களுக்கு கிடைக்கும் சிம்மராசி என்பர்களுக்கு உங்களுடைய மனசில் வரக்கூடிய விருப்பம் அந்த விருப்பத்திற்கேற்ப சில விஷயங்கள் அமையும் ஒரு எடுத்துக்காட்டுக்கு இந்த ஊரில் எனக்கு வேலை வேணும் பெங்களூரில் வேலை வேணும் பெங்களூரில் கிடைக்கும் இந்த மாதிரியான படித்த பொண் எனக்கு மனைவியாக வாழ்க்கை துணையாக வரணும் அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த வியாபாரத்தை நான் தொடங்கணும் அந்த வியாபாரத்துக்கு உண்டான பேப்பர்ஸ் லைசன்ஸ் இதெல்லாம் கிடைக்கும் அப்படி எல்லாமே பாசிட்டிவாகவும் ஃபேவரபுளாகவும் இருக்கு ராசிக்கு நம்ம சொல்லக்கூடியது ஒன்று தான் ஒரு விஷயம் பாசிட்டிவாக நடக்கும் போது ஒரே ஹைப்பாக மேலே எகிரி குதிக்கிறதும் அது நடக்காத போது ரொம்ப உள்ளுக்குள்ள மன அழுத்தத்தோடு இருக்கிறதும் வேண்டாம் தவிர்க்கும் எப்பவும் பேலன்ஸ்டாக இருங்க கண்டிப்பா எதிர்கால வாழ்க்கை உங்களுக்கு நல்லதாகவே அமையும் கன்னிராசி அன்பர்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இன்று கிடைக்கும் மிகப்பெரிய தேர்வுகளை எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற கன்னிராசி என்பர்களுக்கு யூபிஎஸ்சி மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் போன்ற தேர்வுகள்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு நண்பர்கள் மூலியமாக மிகப்பெரிய அனுகூலங்கள் நினைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு பொதுவாக கன்னிராசிக்கு நண்பன் மூலியமாக நல்லது நடக்காது ஆனால் இன்னைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்றத்துடன் கூடிய நாடு நாள் தொடக்கத்திலிருந்தே நல்ல நல்ல செய்தியாக உங்கள் காதலை வந்து விடும் ஏன்பா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்காமே டிரான்ஸ்ஃபருக்கு கிடச்சிருச்சு ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கியாமே அதுக்கு ஒரு நல்ல செய்தி ரொம்ப நாளாக வந்து பிரிஞ்சு போன உறவுகள் மட்டும் வந்து சேரலன்னு கவலைப்பட்டியாமே வந்து சேருவாங்க அவங்களே ஃபோன் பண்ணி பேசுவாங்க அப்படி உங்களால் ஈர்க்கப்படக்கூடியது அதாவது பிரபஞ்சத்தில் பாசிட்டிவ் நெகட்டிவ் கலந்தே இருக்குது இன்னைக்கு பாசிட்டிவிட்டியை நீங்கள் ஈர்க்க போறீங்க நிறைய விஷயங்கள் நல்லதாக நடக்க போகுது இனிமேல் என்ன சார் நல்லது தான் அதனால எந்த கவலையும் வேண்டாம் ரிஷிகராசி என்பர்கள் மனசுல சிந்தனை இன்னைக்கு ரொம்ப தெளிவாக வேலை செய்யணும் என்ன முடிவெடுக்கணும் என்ன செய்யணும் எதிர்காலத்தில் என்ன எனக்கு வேணும் வேண்டாம் இந்த தெளிவு இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும் பொதுவாகவே மனோ சந்திரன் நீச்சம் பெறுவதனால் இந்த முடிவெடுக்கிறதுல சில ஸ்திரத்தன்மை இல்லாதது அப்படிங்கிறது விருச்சிக ராசியில் இயல்பாகவே இருக்கும் ஒரு ஹெசிடேஷன் ஒரு வெறுப்பு ஒரு அழுத்தம் மனசில் இது இருக்கும் இன்னைக்கு அதெல்லாம் நீங்கி அற்புதமான ஒரு எதிர்கால பாதையை தெளிவாக காட்டக்கூடிய சில தருணங்கள் அமையும் தனுசு ராசினியர்களுக்கு மகிழ்ச்சி வெள்ளம் பொங்கக்கூடிய நாள் நினைத்த எல்லாம் நடக்கக்கூடிய நாள் தற்சமயம் ஒரு வீடு கட்டணம் இல்லை ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க புதுசாக ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அற்புதமான விலையில் அதை வாங்கக்கூடிய யோகம் வந்து அமையும் இந்த வீடு மனை மக்கள் எல்லாம் நம்ம கையில் இல்லை சார் தலையெழுத்து எப்படி அப்படிதான் நடக்கணும்னு சொல்லுவாங்க அந்த தலையெழுத்து இன்னைக்கு உங்களுக்கு நல்லா இருக்கு இன்னைக்கு நீங்கள் ஏதாவது ஃபிளாட் வாங்கணும்னா புக் பண்ண வேண்டியது அவசியம் மகராசினியர்களுக்கு எந்த காரியத்தை நீங்கள் இன்றைக்கி பிளான் பண்ணாலும் சற்று தாமதமும் தடையும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அவசரமாக எந்த வேலையும் செய்ய வேண்டாம் கடகடன் எதையும் வாயில் பேசி கொட்டிட வேண்டாம் வார்த்தையை விட்டுட்டா பின்னாடி ஆள்றது கட்டம் உறவுகள் பிரியிறது எதுக்காக நினைக்கிறீங்க வெறும் ஒரு வார்த்தைக்காகட்டான் இந்த வார்த்தையை சொல்லிட்டியே அப்படின்னு தானே பிரியறாங்க அப்போது வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணால் வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் தேவ வாக்கு இதுதான் இன்றைக்குடைய பாடம் கும்பராசினியர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல மிகப்பெரிய பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அற்புதமான மாற்றங்கள் வரும் வேலை மாற்றங்களுக்கான நாள் புதிய வேலையை தேடி ஓடுபவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான நாள் இப்போ இருக்கிற வேலையை விட இன்னும் அதிக சம்பளத்தில் அதிக பதவி உயர்வில் அற்புதமான வேலைகளை கிடைக்கும் இன்னைக்கு தான் நீங்கள் அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணணும் மீனராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய பண வரவை கொடுக்கக்கூடிய நாள் பொதுவாகவே மீனராசி என்பர்கள் திடீர் அதிர்ஷ்டம் என்பது உங்களுக்கு கூட பிறந்தது சடனாக லக்கு லம்சம் அமௌண்ட் வர்றது அதை இந்த திசையவே மாற்றிடும் திடீர்னு பத்து ரூபாய் கஷ்டப்படுறவருக்கு பத்து கோடி கிடைச்சா என்ன ஒன்றுமே புரியாது இல்லையா அப்படிப்பட்ட தருணங்களை இன்றைக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை வாழ்க்கையில் இன்றைக்கு ஒரு அதிசயம் உங்களுக்காக காத்திருக்கிறது இன்று பதினைந்து டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்